ஹலோ மக்களே, நேற்றைய நாளிலே மும்பை இந்தியன்ஸ் மற்றும் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணிகள் மோதிக்கொண்ட ஆட்டம். இந்த போட்டியிலே சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி மிக மோசமான தோல்வி ஒன்றை மும்பை இந்தியன்ஸ் அணி வசம் பெற்றிருந்தது. நிச்சயமாக இந்த போட்டியில் சென்னை அணி மிகுந்த சவால் விடுக்கும் மும்பை இந்தியன்ஸ் அணிக்கு என்று எதிர்பார்க்கப்பட்டிருந்தாலும் கூட நேற்றைய நாளிலே சென்னை அணியினால் சாதிக்க முடியாமல் போயிருக்கிறது என்றால் அவர்களுடைய இறுதிநிலை துடுப்பாட்ட வீரர்கள் அல்லது அவர்களுடைய மத்திய வரிசை துடுப்பாட்ட வீரர்கள் நேற்றைய நாளிலே அதிரடியாக துடுப்படுத்தாடி இருக்கவில்லை என்பதுதான் இங்கே குறிப்பிட்டு சொல்ல வேண்டிய ஒன்றாக இருக்கிறது. இங்கே ஃபினிஷர் தோனியாக இருக்கட்டும், ரவீந்திர ஜடேஜாவாக இருக்கட்டும், சிவம் தூபேயாக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் கூட இறுதி நேரங்களிலே அவர்களுடைய அதிரடி என்பது போதுமானதாக இருக்கவில்லை. ஜெம்மி ஓவர்டனை கொண்டு வந்திருந்தார்கள், அவராலும் பெரிதளவில் பந்து வீச்சிலும் சோபிக்க முடியாமல் போயிருக்கிறது. இந்த நிலையில் நூற்றிற்கு தொண்ணூற்றி எட்டு விதமான வாய்ப்புகள் இந்த அரையிறுதி அல்லது டாப் ஃபோரிற்கான வாய்ப்புகள் சென்னை வசம் இல்லாமல் போயிருக்கின்ற நிலையில் சென்னை அணி எத்தகைய மாற்றங்களை அடுத்து வருகின்ற போட்டிகளில் ஏற்படுத்த வேண்டும் என்று பார்த்தால் நிச்சயமாக இளம் வீரர்களை தேடிக்கொள்ள வேண்டிய தேவை அல்லது இளம் வீரர்களுக்கு வாய்ப்பளிக்க வேண்டிய தேவைதான் சென்னை சூப்பர் கிங்ஸிற்கு இருக்கிறது. மிக முக்கியமாக அவர்கள் பென்ஸ் பேர்டி என்கின்ற ஒரு விக்கெட் கீப்பிங் பேட்ஸ்மேனை அவர்கள் நிச்சயமாக பயன்படுத்தலாம். ஆயுஷ் மாத்ரே நேற்றைய நாளிலே மிக அதிரடியாக களம் கண்டிருந்த வீரர், மிக அதிரடியாக விளாசியிருந்தார். அவருக்கு தொடர்ச்சியான வாய்ப்புகள் அளிக்கப்பட வேண்டிய தேவை இருக்கிறது. ஷைக் ரஷீட்டினை அவர்கள் பலப்படுத்தி எடுக்க வேண்டிய தேவை இருக்கிறது. மூன்று இளம் வீரர்களை இந்த வருடத்திலே சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி கண்டுபிடிக்க வேண்டுமாக இருந்தால் அவர்களுக்கு போதுமான வாய்ப்புகளை அடுத்து வருகின்ற ஆட்டங்களிலே வழங்க வேண்டிய தேவை இருக்கிறது. இவ்வளவு காலமும் அனுபவ வீரர்களை நம்பி ஏமாற்றம் அளித்திருக்கின்ற சென்னை அணியின் எதிர்காலம் என்பது இளம் வீரர்களின் கைகளில் இருப்பதனை இப்போதைக்கு சென்னை அணியின் நிர்வாகம் மிகப்பெரிய அளவில் நம்ப தொடங்கியிருக்கிறது. ஸ்டீஃபன் பிளெமிங்கும் போட்டியின் முடிவில் அதைத்தான் சொல்லியிருக்கிறார். இவ்வளவு காலம் நாங்கள் அனுபவம் வாய்ந்த வீரர்களை கொண்டு போட்டிகளை எவ்வாறு வெற்றி பெறுவது என்பதை பற்றி யோசித்திருந்தோம். ஆனாலும் இனி வருகின்ற காலங்களில் இளம் வீரர்களை எங்களுக்கு பயன்படுத்த வேண்டிய தேவை இருக்கிறது. தோனியும் நேற்றைய நாளிலே சொல்லியிருக்கிறார், இளம் வீரர்களுக்கு தொடர்ச்சியான வாய்ப்புகளை அளித்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டிற்கான ஐபிஎல்லிற்கான சிறந்த வீரர்களை நாங்கள் தேர்ந்தெடுக்க இந்த களத்தை பயன்படுத்தப் போகிறோம் என்பதாகவும் சொல்லியிருக்கிறார். தோனியின் இந்த வார்த்தைகளுக்காக அவரிற்கும் ஒரு சல்யூட் அடித்துக் கொள்ளலாம். சென்னை அணி அடுத்து வரவிருக்கின்ற ஆட்டங்களிலே இளம் வீரர்களுக்கு வாய்ப்பு கொடுக்கும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஐபிஎல் கிண்ணத்தை எனும் சென்னை அணி நம்பிக்கையுடன் கைகளில் தூக்க எத்தனிக்கும் என்று எதிர்பார்க்கலாம். இது பற்றிய உங்களது கருத்துக்கள், பென்ஸ் பேர்டி, ஆயுஷ் மாத்ரே மற்றும் ஷைக் ரஷீத் போன்றவர்களுக்கான வாய்ப்பளிக்க வேண்டிய தேவை பற்றிய உங்களது கருத்துக்களை எல்லாம் மறக்காமல் கமெண்ட்ஸில் பதிவு செய்யுங்கள். இவ்வாறான தொடர்ச்சியான பதிவுகளுடன் Sasi Cricket Talks இல் இணைந்திருக்கலாம். மறக்காமல் Sasi Cricket Talks ஐ சப்ஸ்கிரைப் செய்து கொள்ள மறந்துவிடாதீர்கள். நன்றி மக்களே.